வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கள்ளக்குறிச்சி மாவட்டம் சின்னசேலம் பக்கம் கோட்டக்கன்ற வில்லேஜ் இன்ஸ்டாலேஷனுக்கு வந்திருக்கோம். புதன்கிழமை பக்கத்து சைட்டில் பண்ணி கொடுத்தோம். பக்கத்து வீட்டுக்கு நாலு பேனல் போட்டு ஆயிரத்தி இரநூறு வாட்டு கிணறுக்கு. அதே மாதிரி இவங்களுக்கும் கிணறுக்கு வேணும்னு கேட்டிருந்தாங்க பக்கத்து வீட்டுக்காரங்க அன்னைக்கு. ஆல்ரெடி புக்கிங் ஒர்க்கை முடிச்சுட்டு இன்றைக்கி வந்திருக்கோம். நாலு பேனல் டெஸ்டிங்காக கீழே வச்சுருக்கோம். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி முப்பது அடி டிஸ்டன்ஸில் கிணறு இருக்குது. வயர் அவ்வளோ லாங் கொண்டு போகும், ப்ரெஷர் கொஞ்சம் குறையுது. ஏன்னா வயர் லென்த்து ஒன்று, ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா கீழே தரையில் வச்சுருக்கோம் டெஸ்டிங்காக. ஸ்ட்ரக்சர் ஒர்க் போய்கிட்டு இருக்கு. இவங்களுக்கு மரம் ஈவினிங் டைம் மறைக்குன்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஹைட் கேட்டிருந்தாங்க. பத்தடி ஹைட்டில் போட்டு கொடுத்துருக்கோம் ஸ்ட்ரக்சரு. இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏழு அடி ஏழே முக்கால் அடியில் போட்டு கொடுத்தோம். இவங்களுக்கு பத்து அடியில் போட்டுட்ருக்கோம். ஸ்ட்ரக்சர் ஒர்க் போய்கிட்டு இருக்கு. ஃபிட் பண்ணி முடிச்சுட்டு தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். அந்த மோட்டார் அருமையாக ஓடிட்டுருக்கு ஒரு மூணு நாளாகவே. இவங்களுக்கும் பார்த்திங்கன்னா ஒரு மூணு ஏக்கர் காடு இருக்குது. நெல், வாழை, பாக்கு இந்த மாதிரி நிறைய எங்கள் ஃபுல்லாக பாக்கு தோப்பு தான் வச்சுருக்காங்க. தண்ணி வந்து பார்த்திங்கன்னா நூறு அடி பைப்பு. பைப்லேருந்து பார்த்திங்கன்னா வாய்க்கா பாசனத்துக்கு தண்ணி நல்லா போயிட்டுருக்கு அருமையாகவே. பெரிய வாய்க்கா ஒரு ரெண்டு அடி வாய்க்கா போட்டிருக்காங்க, நல்லா போயிட்டுருக்கு. ஆயிரத்தி இரநூறு watt B L D C motor. Work complete ஆகிடுச்சு. ஒன்றரை மணி டைமு. பத்தடி ஹைட்டில் இருக்குது. பன்னெண்டு அடிக்கு மொத்தம். கீழே ரெண்டு அடி போக மேலே பத்து அடிக்கு வந்துருச்சு. மோட்டார் ரன்னிங்கில் தான் இருக்குது. ஆயிரத்தி நூற்றி எழுபது நூற்றி எண்பது வாட்ஸில் ஓடிக்கிட்டு இருக்குது. பதினாலு புள்ளி அஞ்சு ஆம்ஸில் போயிட்டுருக்கு மோட்டார் ரன்னிங்கு. ஆர்பிஎம் ரெண்டாயிரத்தி எழுநூறு ரெண்டாயிரத்தி எட்நூறு அந்த ரேஞ்சு போயிட்டுருக்கு. பதினாறு ஆம்ஸ் டிசி எம்சிபி பிரேக்கர். ஆயிரத்தி இரநூறு what BLDC. இங்கே ஹெட்டு வந்து பதினாறு மீட்ரு, வாட்டர் நாற்பத்தி மூணாயிரம் லிட்ரு மேக்ஸிமம். வயர் பக்கமாக இருந்துச்சு அப்படின்னா தண்ணி இன்னும் ப்ரெஷர் கிடச்சிருக்கும். லாங்கு உங்களுக்கு நூற்றி எண்பது அடி வயரு இங்கேருந்து லாங்காக போட்டிருக்கோம். பக்கத்தில் போட்ட சோலார் இது புதன்கிழமை. இது பக்கத்துலேயே ஒரு இருபது அடி தள்ளி இந்த பக்கம் போட்டிருக்கோம். தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு போயிட்டு பார்ப்போம். ஒர்க் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. மதியம் ஒன்றரை மணி ஒன்றரை மணிக்கு தண்ணியோட ப்ரெஷர் இந்த அளவுக்கு வந்து கேட்டிருக்கு. வயர் லென்த்து பக்கம் இருந்தால் இன்னும் கொஞ்சம் நல்லா ப்ரெஷர் வந்திருக்கும். ஒரு இருபத்தஞ்சி டு முப்பது அடியில் தண்ணி இருக்குது. நல்லாவே போயிட்டுருக்கு தண்ணியோட ப்ரெஷரு. வாய்க்கா பாசலுக்கும் நல்லா சப்போர்ட் ஆகும். ஓகே, நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய். இதுக்கான ரேட் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கோங்க. Okay, bye.